ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவக்கிரகங்களின் நல்லாசியோடும் வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம பார்க்க போகிறது தினப்பலன். தினம்தோறும் இந்த சந்திர பகவானின் சஞ்சாரத்தை வச்சு கணித்து சொல்லப்படக்கூடிய ஒரு தினப்பலன். அதேமாரி ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பரிகாரங்கள் சொல்லப்படுறது. இந்த பரிகாரங்கள் செய்யறதுனால நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு நன்மைகள் கிடைக்கணும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக அந்த நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சப்போஸ் சந்திராசிரமம் இருந்தால் கூட இந்த சின்ன பரிகாரம் பண்ணனால இந்த சந்திராசிரமத்தினால வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அன்பான நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி தினப்பலனில் உங்களுக்கு நிறைய விசேஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், அது என்ன யோகம், மரண யோகமா, சித்த யோகமா, எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. அதேமாதிரி சூலம், அதுக்குண்டான பரிகாரம், அன்னைக்கு டேட்டில் என்ன கோவிலுக்கு போனால் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா?
09.02.2026 திங்கட்கிழமை. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் தை மாதம் 26ஆம் நாள் தேய்பிறை அஷ்டமி, கிருஷ்ணபக்ஷம். அதே சமயம் இன்னைக்கு தேய்பிறை கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். மகர லக்னம் இருப்பு 43 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6:35 மணிக்கு. கரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி இன்று காலை 7:05 மணி வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 7 மணி 7 நிமிடங்கள் வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். நாமயோகம் இன்று அதிகாலை 2:14 மணி வரை கண்டம், அதன் பின்பு விருத்தி. கரணம் இன்று காலை 7 மணி 5 நிமிடங்கள் வரை பவம், அதன் பின்பு இரவு 7:55 மணி வரை பாலவம், அதன் பின்பு கௌளவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:34 மணி வரை சித்த யோகம், அதன் பின்பு காலை 7 மணி 7 நிமிடங்கள் வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று காலை 7 மணி 7 நிமிடங்கள் வரை உத்திரட்டாதி, அதன் பின்பு ரேவதி. உத்திரட்டாதி ரேவதி ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது.
இன்றைக்கி திங்கட்கிழமை கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நந்தீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அதேமாரி காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி, அஷ்டமினாலே காலபைரவர், சொர்ணாகர்ஷண பைரவர். அதனால் பைரவர் வழிபாடு சிறப்பான பலன்கள் தரும். மிளகு தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. உங்களோட கஷ்டங்கள்லாம் பொடி பொடியாக ஓடி போய் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி இன்றைக்கி திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால அருகில் உள்ள கோயிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள மாத்ருகாரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர பகவானை வணங்க சுபகாரிய நிகழ்ச்சிகள் அருமையாக நிறைவேறும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மகர ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, புதன் மற்றும் சுக்கிரன், மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். மேஷ ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மாதிரி இன்றைக்கும் களத்திர ஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்வதால் தடைகள் அகலும் நாள். தாராளமாக செலவிட்டு மகிழ்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். உத்தியோகத்தில் உயர்வுகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அதேபோல் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அருமையாக வந்து சேரும். சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். மேஷராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமம் எடுத்து உங்கள் அதாவது பேப்பரில் மடித்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு வந்து இன்றைக்கும் பகைவன ரோகம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் பண்றார். நீங்கள் எதிர்பார்த்த வரன்கள், அதாவது மகனுக்கோ அல்லது மகளுக்கோ தேடிக்கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் வாசல் தேடி வரலாம். அதேபோல் எதிர்கால நலன் கருதி நீங்கள் தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். தொழில் வளர்ச்சி உண்டு. தொலைபேசி மூலமாக நல்ல தகவல் மகிழ்ச்சிகரமாக வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு ஆற்றல் மிகுந்த ஒரு செய்தி கண்டிப்பாக வந்து சேரும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுதோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9. அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் விலகும் நாள். தொழில் வியாபாரம் ரீதியாக நீங்கள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் அதிகார அந்தஸ்தை பெறுவீர்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு குழந்தைகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று சந்தோஷமாக வந்து சேரும். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுதோம் சாரபரமேஸ்வரர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கும் சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் குரு பகவானின் பார்வை பெற்று சஞ்சாரம் செய்வதால் நெருக்கடி நிலைமை அற்புதமாக சமாளிக்க நிதி உதவி கிடைக்கும். நிகழ்கால தேவைகள் கடைசி நேரத்தில் கைகூடும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். உறவினர்களின் மூலம் நன்மை உண்டு. பயணங்களின் மூலமாக அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான திருப்பங்கள் ஏற்படலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் அற்புதமாக இருக்கிறதுனால உங்கள் கடமையில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் அகலும். நண்பர்களின் மூலம் நல்ல தகவல் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் சக பணியாளர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவினர்களின் மூலம் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவு குரல் எழுப்புவார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும் நாள். கடன் சுமை குறையும். மாற்றினத்தவர்கள் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவார்கள். ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டவர்கள் இனி விலகி ஓடுவார்கள். பொருளாதார முன்னேற்றம் கை கொடுக்கும். அற்புதமான ஒரு சூழ்நிலை நிலவும் குடும்பத்தில். சந்தோஷமான செய்தி கண்டிப்பாக வந்து சேரும் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு. இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஜென்மராசியில் தான் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். இருந்தாலும் குழந்தைகளின் வழியில் நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். கேட்ட தொகை கேட்ட இடத்தில் அற்புதமாக கிடைக்கும். தொழில் தொடங்கும் திட்டங்களை தீட்டுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் திருப்தி அளிக்கும். இன்னைக்கு துலாம் ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 8.
அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற 12ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால அதுவும் குருவோட பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்வதால் குடும்ப சுமை குறையும். இல்லத்தில் இனிய சம்பவங்கள் நடைபெறும். இடம், மனை, பூமியால் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களை மேலதிகாரிகள் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் காரியங்கள் வெற்றிகளை கொடுக்கும். அதேபோல் துணிவோடு செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். கேட்ட தொகை கேட்ட இடத்தில் கிடைக்கும். உடன்பிறப்புகள் வழியில் உள்ளம் மகிழும் செய்து ஒன்று வந்து சேரலாம். இன்னைக்கு தொழில் வியாபாரம் லாபகரமாகவும் மேன்மைகரமாகவும் செல்லும். உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுதோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 6. அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டப்பட்ட வேலைகள்லாம் இன்னைக்கு அற்புதமாக நிறைவேறும். அதற்குண்டான பலன்கள் இன்றைய தினம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொழில் வியாபாரத்தில் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் அதை அற்புதமாக சமாளித்து முன்னேறுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விரும்பிய சலுகைகள் கிடைக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் தேடி வரும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் வச்சு அப்படியே மடித்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேயர் சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு இன்றைக்கும் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்வதால் அருகில் உள்ளவர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். விழிப்புணர்ச்சியோடு செயல்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் உங்களது அக்கறை மேன்மேலும் அற்புதமாக முன்னேறும். உத்தியோகத்தில் உங்களது ஆற்றல் மிளிரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். நீண்ட நாட்களாக மனதில் போட்டிருந்த சில பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் நல்ல விடை கிடைக்கும். கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்கள் இன்னைக்கு வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்து போயிடுங்க. திரும்பி வரும்போது அந்த 2 சாக்லேட்டை சாப்பிட்ருங்க, இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துருங்க.
எந்த குழந்தைகளுக்கு வேணாலும் கொடுத்துடலாம். சரியா? இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்றைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க, கவனமாக இருக்கணும். ரொம்ப டென்ஷன்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. இன்றைக்கி ஆலய வழிபாட்டின் மூலம் வளர்ச்சி காண வேண்டிய நாள். எவ்வளவுதான் நீங்கள் சிக்கனமாக இருந்தால் கூட இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் கண்ணாபின்னான்னு இருக்கும். உதவி செய்யவதா சொன்னவங்க திடீர்னு என்னால் முடியாது அப்படின்னு கடைசி நேரத்தில் கைவிரிக்கலாம். அதனால் உங்களுக்கு சில டென்ஷன்கள் வரலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது, சூதனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்டு வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் கண்டிப்பாக வந்து சேரும். சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6.